அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி நிகழ இருக்க சனி பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தையும் முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில கொடுக்க போது, நீங்க எதிர்பாராத அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் இனி வரும் காலகட்டத்துல சனி பெயர்ச்சிக்கு பிறகு பார்க்க போறீங்க. சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வர மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி நிகழ இருக்கு. இந்த சனி பெயர்ச்சியினால கிட்டத்தட்ட 6 ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் கிடைக்க போது, மற்ற 6 ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலன்கள் கிடைக்க போகுது. சனி பகவானால 6 ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட பணமழையில் நனைய போறீங்கன்னே சொல்லலாம். அதுலயும் 3 ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான சுப பலன்கள், யோக பலன்கள் சனி பகவானால கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலகட்டத்துக்கு சனி பகவான் உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்க போறார். ஏன்னா கடந்த 18 வருஷமா சில குறிப்பிட்ட ராசிகள் நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில சனி பகவான் கழுத்துல கத்திய வச்ச மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் கடந்த காலகட்டத்தை கொண்டு போனார். பேசவும் முடியாம, மத்தவங்க கிட்ட பழகவும் முடியாம, ஒரு விஷயத்த சொல்லவும் முடியாம, முழுங்கவும் முடியாம ஒரு கட்டுக்கோப்பான நீதி அரசரா சனி பகவான் உங்களுக்கு செயல்பட்டிருப்பார். ஒரு சிலர் ஜெயிலுக்கு கூட போயிட்டு வந்திருப்பாங்க, ஒரு சிலர் பிசினஸை இழந்திருப்பாங்க, ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கைங்கிறது 0 லெவலுக்கு கொண்டு போயிருக்கும். வாழ்க்கையில தவறான முடிவுகளை ஒரு சிலர் ட்ரை பண்ணி பார்த்து தோத்திருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல சனி பெயர்ச்சியினால உங்க வாழ்க்கை உண்மையிலேயே தலைகீழா மாறப்போகுது. வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் பொது பலன்கள், இது கோச்சார அடிப்படையிலான பலன்கள். கோச்சார பலன்கள் 20% தான் ஒர்க் பண்ணும், மீதி 80% உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால பலன்கள் கேட்கும் போது முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துல உங்க சுயஜாதகத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு சுயஜாதகத்துல 6ஆம் அதிபதி தசா, 8ஆம் அதிபதி தசா, விரயாதிபதி தசா, இல்ல பாதகாதிபதி தசா, மாரகாதிபதி தசா, இந்த மாதிரி எது வேணா நடக்கலாம். ஒரு சிலருக்கு சனி தசா, சனி புத்தி கூட நடக்கலாம். அவங்கெல்லாம் என்ன பரிகாரத்தை ஃபாலோ பண்ணலாங்கிறதையும் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோஹிணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், மிருகசிரிஷம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ரிஷபராசிக்கு ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான பலன்களை சனி பகவான் கொடுக்க போறார். கடந்த காலகட்டத்துல கர்ம சனியா இருந்த சனி பகவான் இனி உங்களுக்கு லாப சனியா லாபங்களை மட்டுமே வாரி வாரி வழங்க போறார். பொதுவா 11ஆம் பாவகத்தில் எவரும் சுபரே, எந்த கிரகம் வந்தாலும் 11ஆம் பாவகத்துல வந்தமரும் போது யோக பலன்களை தான் செய்யும். குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் அமர்ந்து ராஜயோக பலன்களை கொடுக்க போறார். அப்போ ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் எதிர்பாராத வெற்றி மும்மடங்கு தரும், இருமடங்கு கிடையாது, மும்மடங்கு கொடுக்க போது. அதுவும் ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவான் யோக கிரகமா இருக்க போறார். ஜென்ரலாவே ரிஷபத்துக்கு பாக்கியாதிபதியான சனி பகவான் தான் யோகக்காரகன். தொழில் வளம் உண்டாக்க போறார். தந்தை தாயுடைய ஆயுள் பலத்தை அதிகப்படுத்த போறார். பிசினஸ்ல உங்களுக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு லாபத்தை கொடுக்க போறார். பொன் பொருள் ஆடை ஆபரணம் சொந்த வீடு வண்டி காரு எல்லாமே வாங்க போறீங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நிறைய ரிஷபராசி என்பர்களுக்கு கடன் பிரச்சனை ஏற்கனவே இருக்கலாம். ஒரு சிலருக்கு புதுசா இப்ப கூட உருவாகலாம். ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க. இந்த லாபஸ்தானத்துல வந்தமரும் சனி பகவான் கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை மட்டும் கிடையாது, கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உங்க பர்சனல் பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்து வைப்பார். ரொம்ப குறைந்த காலகட்டம் தான் இருக்கு சனி பெயர்ச்சி வரத்துக்கு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாத காலகட்டம் தான் இருக்கு. அதனால இப்போல இருந்தே மன அழுத்தத்தை கைவிடுங்க. உங்க லைஃபை நினைச்சு ஃபியூச்சரை நினைச்சு கஷ்டப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறும், நிச்சயமா மாறும். நம்ம லைஃப்ல எல்லா பிரச்சனைகளும் சீக்கிரமா சரியா போயிடும். ஆல்மோஸ்ட் இந்த பிரச்சனைகள் இறுதி கட்டத்தை நெருங்கி வந்துருச்சுங்கிறத நம்புங்க. புது தெம்போட இருங்க. ரிஷபராசி என்பர்கள் 3 விஷயங்கள்ல தெளிவா இருக்கணும். ஒண்ணு என்னன்னா, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா இருக்க போதுங்கிறதுக்காக தூங்காதீங்க, தைரியமா எழுந்து நில்லுங்க. இந்த சனி பெயர்ச்சியை வரவேற்க தயாராகுங்க. உங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வர போறாங்க. அப்போ கிட்டத்தட்ட 18 வருஷம் கழிச்சு உங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வராங்க. இது யோகம். அரசியல்ல ரிஷபராசி அன்பர்கள் கொடி கட்டி பறக்கலாம். ஆன்மீகத்துல ஒரு பெரிய ஆளா வரலாம். உங்க பெயரை கூகுள்ல போட்டு சர்ச் பண்ணா நீங்க தான் பெஸ்ட் பர்சன்னு கொண்டு வர அளவுக்கு உங்களால இந்த பீரியட்ல முன்னேற முடியும். அரசாங்க வேலை கிடைக்கும், விட்டு போன வாழ்க்கை கிடைக்கும், இழந்த வாழ்க்கையை மீட்க முடியும். 40 வயசு தாண்டிடுச்சுன்னு சொல்லி கல்யாணம் ஆகாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கும் திருமணம் நடக்கும். 40+லயும் திருமணம் நடக்கும். நீங்க தொட்டது துலங்கும். நீங்க தொடும் காரியம் எடுக்கும் காரியத்துல வெற்றி கிடைக்கும். நீங்க போல்டா எனர்ஜெட்டிக்கா மாறுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறும். உங்க வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்துருச்சுங்கிற நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பா உங்க நம்பிக்கையோட இந்த சனி பெயர்ச்சியும் இணையும் போது மார்ச் 29க்கு பிறகு தீபாவளி வந்த மாதிரி உங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழும். ஜென்ரலா தீபாவளி வரப்போகுதுன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சந்தோஷமா இருக்கும் இல்லையா? தீபாவளி வரப்போகுது, புது ட்ரெஸ் வாங்க போறோம், பட்டாசு வாங்க போறோம், ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்க போறோம், ஜாலியா கொண்டாட போறோம்னு இருப்போம் இல்லையா? அந்த அளவுக்கு இனிமே நீங்க பூஸ்டப் ஆவீங்க. மார்ச் 28ஆம் தேதியை கேலண்டர்ல கிழிக்கும் போது ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் தீபாவளி வந்ததுக்கு சமம்தான். தீபாவளி ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு முறை வந்து தான் போகுது. ஆனா 18 வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி எந்த அளவுக்கு ஒரு பூஸ்டப் கொடுக்குங்கிறத கண்கூடா இனி வரும் காலகட்டத்தில் நீங்க பாப்பீங்க. இந்த பூஸ்டப் உங்க வாழ்க்கைய கோடி லாபத்துக்கு கொண்டு போய்விடும். நீங்க விட்டதை பிடிக்கலாம், பிசினஸ்ல விட்டதை பிடிக்கலாம், கொடுத்த காசு ஏமாந்து போய் ரோட்ல நிக்கிறீங்க இல்லையா, வரவே வராதுன்னு நினைக்கிறீங்க இல்லையா, இப்ப கூட எடுத்த காரியத்துல தடங்களா சந்திச்சுட்டு இருக்கீங்க இல்லையா, ஒரு கல்யாணத்துக்காக பொண்ணு பார்த்து ஓஞ்சு போனீங்க இல்லையா, மாப்பிள்ளை பார்த்து ஓஞ்சு போனீங்க இல்லையா, அது எல்லாம் மாறும். இப்ப திரும்பவும் இந்த படலத்தை, பெண் பார்க்கும் படலத்தை, மாப்பிள்ளை பார்க்கும் படலத்தை, இல்ல நீங்க எடுத்த முயற்சியில சக்சஸ் இல்லைன்னு அப்படியே விட்டீங்க இல்லையா, அந்த முயற்சியை இப்ப திரும்ப ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா வரும். இனி வரும் காலகட்டத்துல உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட உங்களுக்கு சரியாகும். நீண்ட காலமா குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபராசி அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. நீண்ட காலமா இருந்த உடல் உபாதைகள், உடல் நல தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாமே குறையும். குறிப்பா வண்டி வாகனங்களில் ஏற்பட்ட இழப்புகள் அனைத்தையும் சனி பகவான் சரி பண்ணுவார். லைஃப்ல தசாபுத்தி, சுக்கிர தசா, சுக்கிர புத்தி எப்பயாவது வரும்னு ஒரு சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. சுக்கிர தசா உங்களுக்கு லக்னம் என்னவா இருக்கும், இந்த லக்னத்துக்கு எத்தனாவது அதிபதியா சுக்கிரன் இருக்கார், இல்ல சுக்கிரன் எந்த பாவகத்துல அமர்ந்திருக்கார், என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கார், என்ன கிரகங்களுடைய பார்வை கிடைக்குது, இதையெல்லாம் பொறுத்து தான் சுக்கிர தசாவோ சுக்கிர புத்தியோ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனா இப்ப வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சுக்கிரதசாக்கு ஈக்குவல், டபுள் சுக்கிரதசாக்கு ஈக்குவல். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன, அடுத்த 3 ஆண்டு காலகட்டத்துக்கு சனி பெயர்ச்சி உங்களுக்கு யோகம். 2.5 வருஷம் தானே சனி பெயர்ச்சின்னு கேட்கலாம். ஆனா நடுவில் 6 மாத காலகட்டத்துக்கு சனி பகவான் வக்ரகதியில இருப்பார். அதையும் சேர்த்து கிட்டத்தட்ட 3 வருஷம். ரிஷபராசி அன்பர்களுக்கு 11ஆம் பாவகத்துல சனி பகவான் இருப்பார். இந்த 3 ஆண்டு காலகட்டத்துல பிசினஸ் பண்ணணுமா, பிசினஸ் பண்ணுங்க. வெளிநாடு போகணுமா, தாராளமா ட்ரை பண்ணுங்க. சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா சேர்த்து வைங்க, கண்டிப்பா இனிமே சேர்த்து வைக்க முடியும். எங்க ஓடணும்னு நினைக்கிறீங்களோ ஓடுங்க. இந்த 3 வருஷ காலகட்டத்துல பிரச்சனை வருமானு யோசிக்காதீங்க. இந்த 3 ஆண்டு காலகட்டத்தை சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. நினைச்ச விஷயத்தையெல்லாம் பண்ணுங்க. இப்போ ஒரு டூர் போக போறீங்க அப்படின்னா ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி அதுக்காக ரெடி ஆவீங்க இல்லையா, அந்த நாளை நினைச்சு சந்தோஷமா வெயிட் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் தான் இது. அதனால சனி பெயர்ச்சியை நினைச்சு சந்தோஷப்படுங்க. சனி பெயர்ச்சிக்காக ரிஷபராசி அன்பர்கள் காத்துருங்க. இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கிட்டா கண்டிப்பா 100% சனி பகவான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார். சனி பகவான் நீதி அரசர் இல்லையா, நீங்க கடந்த காலகட்டங்கள்ல பண்ண நல்ல விஷயங்களுக்கான நற்பலன்களை எல்லாம் சனி பகவான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படுத்த போறார். இன்னொன்னு, ஒரு எதிரி உங்களுக்கு நண்பரா மாறுனா எந்த அளவுக்கு பெனிஃபிட், எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க, அந்த மாதிரி தான் சனி பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுது. முக்கியமா இந்த 3 ஆண்டு காலகட்டத்துக்கு ரிஷபராசி என்பர்கள் காதை மூடிக்கிட்டு டிராவல் பண்ணணும். உங்களுக்கு யாராவது அட்வைஸ் பண்ணலாம், நீங்க இதை பண்ணுங்க அதை பண்ணணும்னு சொல்லுவாங்க. இந்த பிசினஸ் பண்ணுங்க, இதை படிங்க, லைஃப்ல அடுத்து இந்த ஸ்டெப் எடுத்து வைங்க, இந்த ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, இப்படி என்ன வேணா சொல்லலாம். ஆனா எதையும் காதுல வாங்கிக்காதீங்க. உங்களுடைய பயணத்தை நீங்க தேர்ந்தெடுங்க. அடுத்தவங்க சொல்படி நடந்துக்காதீங்க. உங்க வாழ்க்கையில என்ன நடக்கணும், என்ன நடக்கணும், என்ன விஷயங்கள் பண்ணணுங்கிறத நீங்க தேர்ந்தெடுங்க. நீங்க உழைக்கிறீங்க, நீங்க சம்பாதிக்கிறீங்க, நீங்க கஷ்டப்படுறீங்க, அடுத்தவங்க பேச்சு உங்களுக்கு தேவையில்லை. அதே மாதிரி நீங்க என்ன செய்ய போறீங்கிற விஷயத்தையும் தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் தான். அப்பேற்பட்ட இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல என்ன நடக்கணும் உங்க வாழ்க்கையிலங்கிறத நீங்க முடிவு பண்ணணும். கண்டிப்பா நீங்க உழைக்க உழைக்க பணம் சேர்ந்துகிட்டே தான் இருக்கும். இந்த 3 வருஷமும் நீங்க நல்லா உழைச்சிங்கன்னா கண்டிப்பா வெற்றிங்கிற விஷயம் உங்க காலடியில வந்து குவியறத கண்கூடா பாப்பீங்க. இன்னொன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு லாபஸ்தானத்துல சனி பகவான் வரதுனால லட்ச லட்சமா சம்பாதிக்க போறோம், ஓஹோன்னு வாழ போறோம், ஊரைய பிச்சுட்டு கொட்ட போகுது அப்படின்னு அகங்காரத்துல இருக்காதீங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சனி பகவான் ஒரு நீதி அரசர் மாதிரி தான். நல்லா விளையாட விட்டு நல்லா வேடிக்கை பார்ப்பார். நீங்க விளையாடுற விளையாட்டு அவருக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு காலை இழுத்து விட்டுருவாரு. அதனால முடிஞ்ச வரைக்கும் எந்த இடத்துலையும் நீங்க இவ்வளோ நாளா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, எவ்வளோ அடி வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ ஞானம் பெற்றிருக்கீங்க, அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ரொம்ப கவனமா செயல்படுங்க. எக்காரணத்தை கொண்டும் உங்க சீக்கிரட்டை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. சனி பெயர்ச்சிக்கு பிறகு திருநள்ளாறு கோவிலுக்கு போயிட்டு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறது நல்லது. என்னைக்குமே எதிரி நண்பனாகும் போது அவங்களுக்கு ஒரு ஸ்வீட் கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். அவங்க தான் நண்பராயிட்டாங்களே அப்படின்னு அலட்சியமா இருந்துடாதீங்க. இது பர்சனலா ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ். இந்த காலகட்டத்தை முறையா பயன்படுத்தி முன்னேற பாருங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.